நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் திரு ஆடி சுவாதி முன்னிட்டு கருடாழ்வாருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன பெரிய திருவடி என வைஷ்ணவர்களால் போற்றப்படும் கருடாழ்வார் பிறந்தது ஆடி மாதம் சுவாதி தன்றுதான் இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும் மாங்கல்ய பலம் பெறும் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கருட வழிபாடு செய்தால் பில்லி சூன்யம் தோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும் ஆழ்வார்களில் பெரியாழ்வாராக அவதரித்தவர் கருட பகவானை சிறப்பு வாய்ந்த கருடாழ்வாருக்கு அனைத்து பெருமாள் திருக்கோவில்களில் ஈசான மூலையில் மதில் சுவற்றில் தனி சன்னதி அமைந்துள்ளது திரு ஆடி சுவாத்தியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் வைணவ திருத்தலங்கள் நடைபெறுவது வழக்கம் அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வடக்கு மதல் சுவர் மேல் அமைந்துள்ள கருடாழ்வாருக்கு மாலையில் மாப்பொடி மஞ்சள் பொடி திரவிய பொடி பால் தயிர் பஞ்சமிருதம் தேன் இளநீர் சந்தனம் கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது பின்னர் கருடாழ்வாருக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது அதேபோல் சன்னதி கருடனுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது பின்னர் பெருமாளிடமிருந்து கொண்டுவரப்பட்ட மாலை பின்னர் பெருமாளிடமிருந்து கொண்டுவரப்பட்ட மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது பிரபந்த கோஷ்டினர் பாராயணம் செய்ய கற்பூர காண்பிக்கப்பட்டது சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த கருடாழ்வாருக்கு நட்சத்திர ஆரத்தி கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது பக்தர்கள் கரடாழ்வாருக்கு தேங்காய் விடல் போட்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கரடாழ்வரை தரிசனம் செய்தனர்